Hi, welcome back to Kaarigai Sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. ஆமாங்க, ஜரி செக்குடு சுங்குடி காட்டன் கலெக்ஷன்ஸ்லேயே நம்ம சூப்பரான ஒரு கலர்ஸ் காம்பினேஷனோட எல்லாமே பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஆடி ஆஃபராக நம்ம வந்து இதை நம்ம கொடுக்குறோம். அதனால் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. சாட்டர்டே, சண்டே, மண்டே 3 டேஸ்க்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸ் பாயிண்டில் நம்ம கொடுப்போம். அதுக்கு மேலே புக் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அஸ் யூஷுவல் ப்ரைஸ் தாங்க வரும். அதனால் இந்த 3 டேஸ்க்குள்ளே ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. பீசஸ் வந்து லிமிட்டட் மட்டும்தான் இருக்குது. இதில் எதுலேயுமே மல்டிபிள்ஸ் கலர்ஸ் கிடைக்காது. அதனால் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. சாரியுடைய பல்லு பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரியுடைய பல்லு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சீர் முந்தி மாதிரி தான், கோடு போட்ட மாதிரி தான் இருக்கும். எப்பொழுதுமே சுங்குடி காட்டன்லாம் அந்த மாதிரி தாங்க வரும். இதுதான் சாரியுடைய பல்லு. இது வந்து சாரியில் வர 1 மீட்டர் ப்ளவுஸுங்க. பார்டர் கலர்லேயே கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு 1 மீட்டர் ப்ளவுஸ் வந்துடும். சாரியுடைய செப்பரேட்டாகவே கொடுத்துருப்பாங்க, அட்டாச்சாக கொடுத்துருப்பாங்க. சாரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஜரி வீவிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நீங்கள் கட்டும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பட்டு சாரி கட்டியிருக்கிற மாதிரி இருக்கும். நான் கூட இதில் இருக்க ஒன் ஆஃப் the colour தான் கட்டியிருக்கிறேன். சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளீட் வைக்கிறதுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஒன் டே ஃபுல்லாக கட்டியிருந்தாலும் எந்த இரிட்டேஷனும் இருக்காது. சாரி சூப்பராக இருக்கும். எல்லாமே 100 கவுண்ட்ஸ் ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோமே அப்படின்றதுனால வந்து குவாலிட்டி வந்து நம்ம கம்மி பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. சூப்பரான குவாலிட்டி, அதே சேம் குவாலிட்டியில் தான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம பேஜில் ஜரி செக்குடு சுங்குடி காட்டன் ஆகட்டும், வேல்தறி காட்டன் ஆகட்டும், எல்லாமே வந்து நம்ம 899 ப்ளஸ் ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருந்தோம். இப்போ இந்த ஆடி ஆஃபருக்காக 799 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுக்குறோம். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணாம், சாரீ மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் சாரீ மட்டுமே 700 ப்ளஸ் ஷிப்பிங்க்கு எடுத்துக்கலாம். அதனால் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 3 டேஸ்க்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர். எல்லா கலர்ஸுமே சூப்பரான கலர்ஸ் தாங்க. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஒயிட் வித் ரே, நல்ல ஒரு டார்க் க்ரீன், நல்ல இந்த சாக்லேட் கலர். இந்த சாக்லேட் கலர்ஸில் ஒரு 3 பீசஸ் இருக்குதுங்க. ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. எல்லா சாரீஸுமே சூப்பரான குவாலிட்டியில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோஸ் வந்துச்சுன்னா அப்படி லைட்டாக ஜஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. சாரீ எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது நல்ல ஒரு sandal with black colour combination saree சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் ப்ளவுஸ் உங்களுக்கு செப்பரேட் ப்ளவுஸ் வர்றது உங்களுக்கு வந்து 1 மீட்டர் ஃபுல்லாகவே இருக்கும். எவ்வளோ ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு நம்மளுடைய ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா இது வந்து பிரேக் கலரில் வந்து ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூங்க. இது நல்ல ஒரு மாம்பழ எல்லோவில் ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர். இது நல்ல ஒரு நேவி ப்ளூக்கு நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ காம்பினேஷன் சாரீ சூப்பராக இருக்குங்க. இது நல்ல ஒரு இங்கு ப்ளூவில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிங்க் கலர். இதுக்கு செப்பரேட் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். இது நல்ல ஒரு ராமா க்ரீன் வித் நேவி ப்ளூங்க. சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 3 டேஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க.
நல்ல ஒரு பாஸ் க்ரீனில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூ. சாரீ ஃப்ளீட் வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருக்குங்க. மொட மொடப்பு இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும் சாரீ. உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து அயனிங் தேவையில்லை, ஸ்டார்ச் தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நல்ல ஒரு டார்க் பேட்டில் க்ரீனில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி, ஆரஞ்சுன்னு சொல்ல முடியாது, ரெட்டுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனுங்க. இந்த red with black colour combination saree.